இந்த பூமியிலே அவனுடைய தவறு சூழ்நிலையை, என்வைரன்மெண்ட், சுற்றுப்புறத்தை பாதித்தது. முட்கள் உண்டாயிற்று, குருக்கள் உண்டாயிற்று. திரும்ப சொல்லுகிறேன் அன்பானவர்களே, இவனுடைய அந்த பாவம்தான் இயற்கையை பாதித்தது. அப்படியானால் தேவன் சூழ்நிலையை மாற்றுவதற்கு முன்பதாக உங்களை மாற்ற விரும்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த சகோதரனே, நான் மாற ஆயத்தம் என்று சொல்லுங்கள். என்றைக்கு சொல்லுங்களோ அந்த நிமிஷமே உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றுவார். மூன்றாவது ஒரு குறிப்பை சொல்ல விரும்புகிறேன். ட்ரையம்ப், ஒரு மாபெரும் வெற்றி. அன்பானவர்களே, 24 வசனம் சொல்லுகிறது, அவர்கள் எல்லாரும் 6 லட்சம் பேர் ஏக சத்தத்திலே அவரை நோக்கி முறுமுறுத்தார்கள். இங்கே ஊழியர்கள் கவனிக்க வேண்டும். அந்த சத்தங்களுக்கு மத்தியிலே 6 லட்சம் பேருடைய கேள்விகள் இவன் காதிலே கேட்கிறது. 25 சொல்லுகிறது, மோசே கர்த்தரை நோக்கி. நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு பக்கம் பிரச்சனைகள், ஒரு பக்கம் சப்தங்கள், ஒரு பக்கம் இல்லாமை, இன்னொரு பக்கம் முறுமுறுப்பு, குற்றச்சாட்டு. அன்புக்குரியவர்களே, யார் எப்பொழுது மாறுவார்கள் தெரியாது. அவரா சொன்னார், அவர்தான் சொன்னார். இப்படிப்பட்ட உலகத்திலே நம்பிக்கைக்குரிய எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஏகமாய் முறுமுறுக்கும் போது அன்புக்குரிய பிரச்சனை பண்ணுகிற மக்களை நோக்கி பார்க்கவில்லை, கர்த்தரை நோக்கி. நாளிலே என் செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த சகோதரனே, 1000 போராட்டங்கள், 1000 பிரச்சனைகள், 1000 பாடுகள் குடும்பங்களிலே, தொழிலிலே, உங்கள் அலுவலகத்திலே, ஊழியத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் குறிப்பு என்னவென்றால் 25 மோசே கர்த்தரை நோக்கி. இது கடினமான ஒன்று. ஏனென்றால் என்னோடு போராடுகிற மக்களுக்கு நான் போராடினா தான் எனக்கு ஒரு நிம்மதி, அவரோடு போராடினா தான் எனக்கு ஒரு சந்தோஷம். இல்லை அன்பார்களே, நீங்கள் அவரோடு போராடினால் சோர்ந்து போவீர்கள். யுத்தம் உங்களுடைய அல்ல, யுத்தம் கர்த்தருடையது. எனவே இப்படிப்பட்ட நேரங்களில் மோசே கர்த்தரை நோக்கி. உலகம் சொல்லும் செயல்பட முடியாத மனிதன், பிழைக்க தெரியாத மனிதன், கோழை. இல்லை அன்பார்களே, இந்த உலகத்திலே மாற்று வழிகள் என்பது கர்த்தரை நோக்கி பார்ப்பதுதான். திரும்ப சொல்லுகிறேன், இத்தனை பேர் ஏகோபித்து அவர்கள் சத்தம் போட்டாலும் முறுமுறுத்தாலும் குற்றம் சுமத்தினாலும் அன்பார்களே, இன்றைக்கு வார்த்தைக்கு வார்த்தை, பழிக்கு பழி, ஒரு கேள்வி கேட்கும் போது ஓராயிரம் பதில்கள். இல்லை அன்பார்களே, இப்படி மோசே பதில் சொல்லியிருப்பாரானால் அவருடைய வாழ்க்கை முடிந்து போயிருக்கும். ஆனால் உலகத்தின் கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிப்பட்ட நேரங்களிலே கர்த்தரை நோக்கி மூன்று காரியங்கள் சொல்லுகிறேன். Number 1, praise the Lord. Number 2, pray unto the Lord. Number 3, pursue the Lord. முதலாவது துதியுங்கள், இரண்டாவது ஜெபியுங்கள், மூன்றாவது எதை செய்கிறீர்களோ அதை தொடர்ந்து செய்யுங்கள். Pursue, தொடர்ந்து செய்யுங்கள். இங்கே மோசே செய்த காரியம்தான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். இங்கே இன்னொரு கருத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். அவன் ஜெபித்தது தண்ணீருக்காக, தேவன் காண்பித்தது ஒரு மரம். யோசித்து பாருங்கள், தண்ணீருக்கும் மரத்துக்கும்